Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மெய்ப்பொருள் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். எல்லா வளங்களும் ஒருங்கே அமைந்தது சேதி நாடு. அந்நாட்டின் தலைநகர் திருக்கோவிலூர். ஈசன் எழுந்தருளும் ஆன்மீக பூமி. அவ்வூரில் பிறந்தவர் மலாடர் கோமான். இவர் சிற்றரசர். அரசராக இருந்தாலும் சிவபெருமான் மீது அளப்பரிய பக்தி கொண்டவர். தன்னை நாடி வரும் சிவனடியார்களை அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு வேண்டியதை அளவில்லாமல் வழங்கி வந்தார். சிவனாரின் மேல் மிகுந்த பற்று கொண்ட அவர் ஆன்மீகத்தின் மெய்ப்பொருளை அறிய விரும்பினார். அதனால் தன் பெயரை மெய்ப்பொருள் என்று மாற்றிக்கொண்டார். அன்றாடம் அரசவை கூடி முடிந்ததும் சிற்றரசர் முன் சிவனடியார்களின் கூட்டம் கூடும். அங்கு சைவத்தின் பெருமைகளை பற்றியும் சிவபெருமானின் திருவிளையாடல்களை பற்றியும் பேசி மனம் களிப்பர். அரண்மனையில் சிவனடியார்கள் கூட்டம் எந்நேரமும் இருந்து கொண்டே இருப்பதால் அது அரண்மனையா ஆன்மீக மண்டபமா என்ற சந்தேகம் வந்துவிடும். அந்த அளவிற்கு அரண்மனையில் சிவனடியார்கள் அங்கு குழுமியிருப்பர். சிவபூஜையானது நாள் முழுக்க நடந்து கொண்டே இருக்கும். சேதி நாட்டின் வளங்களை அறிந்த மெய்ப்பொருள் நாயனாரின் புகழ் மீது பொறாமை கொண்ட எதிரி நாட்டு மன்னன் முத்தநாதன் அவர் மீது பல முறை போரிட்டு துரத்தப்பட்டான். நாயனாரை எப்படியாவது கொன்று பழி தீர்த்து கொள்ள பல யோசனைகளில் ஈடுபட்டான். அவரின் அரண்மனையில் எந்நேரமும் சிவனடியார்கள் கூட்டம் இருப்பதை அறிந்த முத்தநாதன் அவரை கொல்ல சிவனடியார் வேடமே ஏற்றது என்பதை உணர்ந்த அவன் தன்னை சிவனடியாராக உருமாற்றிக் கொண்டான். இதை பற்றி சேக்கிழார், மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினீர் பாடகரந்த புத்த கவலி ஏந்தி மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் என்று முத்தநாதனின் பொய் வேடத்தை எழுதுகிறார். கொடியவனான முத்தநாதன் தன் உடல் முழுக்க திருநீரை பூசிக்கொண்டான். தலையில் சடைமுடியை தரித்து கொண்டான். சிவனடியார்கள் அணியும் உடையை அணிந்து கொண்டான். ஓலைச் சுவடிக்குள் சிறு கத்தியினை மறைத்து வைத்து கொண்டு நாயனாரின் அரண்மனைக்குள் புகுந்தான். அவன் போன நேரம் இரவு என்றாலும் அரண்மனையில் சிவனடியார்கள் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தனர். சிவபூஜை நடப்பதை அறிந்தான். காவலர்கள் அவனை வாருங்கள் அடியார் அவர்களே என்று வரவேற்று உள்ளே அனுப்பினர். உள்ளே நுழைந்தவன் நாயனாரை தேடினான். படுத்துவிட்டிருப்பாரோ? காவலர் தத்தனை பார்த்து, அரசரை பார்க்க வேண்டுமே என்று கேட்டான் முத்தநாதன். அவர் இந்நேரம் உறங்கியிருப்பார், காலையில்தான் பார்க்க முடியும் என்றான் தத்தன்.
காவலரே, நான் மிகவும் முக்கியமான ஓலைச்சுவடியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றான் முத்தநாதன். தத்தன் மன்னர் அறைக்குள் சென்று திரும்பி வந்து முத்தநாதனிடம் மன்னர் அழைக்கிறார் என்று கூற கொடூரமான புன்னகையோடு நாயனாரின் அறைக்குள் நுழைந்தான். படுத்திருந்த நாயனார் எழுந்து, வாருங்கள் சிவனடியார் அவர்களே என்று மனைவியோடு அவனை வரவேற்றார். தங்களை சிரமப்படுத்திவிட்டேன், மன்னியுங்கள் என்று கூறினான் முத்தநாதன். இதில் என்ன சிரமம் இருக்கிறது? சிவநாமத்தை துதித்து கொண்டிருக்கின்ற தங்களை காண்பதை விடவா தூக்கம் முக்கியம் என்று கூறிவிட்டு, இரவு அமுது உண்டீர்களா என்று முத்தநாதனை அன்புடன் கேட்டார் நாயனார். தங்களை காண்பதை விட அமுது முக்கியமில்லை மன்னா என்று சிரித்த முத்தநாதன், நான் மிக மிக முக்கியமான ஓலைச்சுவடியை கொண்டு வந்திருக்கிறேன். சிவமந்திரங்கள் அடங்கிய சுவடி அது என்றான். அப்படியா, மிகவும் மகிழ்ச்சி. ஆம், இதுவரை யாரும் அறிந்திராத சுவடி. ஓ, எங்கே கொடுங்கள் பார்க்கலாம் என்று நாயனார் கேட்க, மன்னா, இச்சுவடியை கொடுக்கையில் பக்கத்தில் எவரும் இருக்கக்கூடாது என்றான் முத்தநாதன். மனைவியை வெளியே போக சொன்னார் நாயனார். அரசி வெளியேறினாள். எங்கே கொடுங்கள் என்று கேட்டார் மன்னர். ஓலைச்சுவடியை தலைகுனிந்துதான் வாங்க வேண்டும் என்றான் முத்தநாதன். நாயனார் அவ்வாறே தலைகுனிய ஓலைச்சுவடிக்குள்ளிருந்து குருவாலை விருட்டென்றெடுத்து அவரின் கழுத்தில் ஓங்கி குத்த, ஐயோ சிவசிவா என்று கத்தல் சத்தம் கேட்டதும் வாளை உருவியபடி பாதுகாவலர் தத்தன் உள்ளே நுழைந்து முத்தநாதனை வெட்டப்போக, அவரை விட்டு விடு தத்தா, அவர் என் எதிரியாகவே இருக்கட்டும், அவர் சிவகோலத்தில் இருக்கிறார், அவர் இப்போது சிவனடியார், அவரை துன்புறுத்தாமல் எல்லையில் விட்டுவிட்டு வாருங்கள். என் மரணம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பது இறைவனின் எண்ணமாக இருக்கும் என்று கூறியவர் நமசிவாய நமசிவாய என்று உச்சரித்தபடியே உயிரை விட்டார். அவ்வுயிர் கைலாயத்தை நோக்கிச் சென்று சிவபெருமானின் பாதத்தில் அடைக்கலமானது. சிவகோலத்தில் வந்து தன்னை கொன்றவனையும் மன்னித்த பெரும் குணத்தை மெச்சிய சிவபெருமான் சிவகணங்களில் ஒருவராக நாயனாரை மாற்றினார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.